ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையிலுமே முக்கியமான கனவுகள், ஆசைகள், அத்தியாவசிய தேவைகள், விருப்பங்கள்னு எல்லா விஷயங்களும் இருக்கு. அதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்றதற்காக நம்ம நிறைய பிரார்த்தனைகள், ஈர்ப்பு விதி பயிற்சிகள், முயற்சிகள் எல்லாமே செஞ்சுட்டு இருப்போம். ஆனாலும் அந்த ஆசையோ கனவோ அந்த அத்தியாவசியமான தேவையை கூட ஒரு சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில நம்ம பெற முடியாம இருந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி நீங்க இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல எல்லாமே ஓகேவா தான் இருக்கு, எனக்கு நல்ல உறவு இருக்கு, பணம் இருக்கு, ஆனாலும் என் லைஃப்ல நான் இன்னும் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலோ, நீங்க யூஸ் பண்ண வேண்டிய ஒரு லா, law of love விதியை வச்சு உங்களால நீங்க விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். அது எதுவா வேணாலும் இருக்கலாமே. நல்ல ஒரு பர்சனை வாழ்க்கை துணையா அடையணும்னு நினைக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள நல்ல அன்பு மேம்படணும், உங்களுடைய குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி நிலவணும் அப்படின்னு நினைக்கிறது, ஏதாவது ஒரு பண தேவை இருக்கு அப்படின்னா அதை பூர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறது, தொழில்ல இன்னும் முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறது, விரும்பிய வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறது, உங்களுடைய உடல் நலத்துல வந்து முன்னேற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறது, உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளான நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், நமக்குன்னு ஒரு வாகனம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அத்தியாவசிய தேவைகள், படிப்பு அப்படின்றதும் ரொம்ப அத்தியாவசியம். ஸோ இந்த மாதிரி அத்தியாவசிய தேவையில இருந்து நம்மளுடைய இலக்குகள், நான் ஏதோ ஒரு அவார்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்ல நான் இந்த அளவுக்கு என் பிஸ்னஸை ரீச் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, நம்மளுடைய இலக்குகள் எதுவாக இருந்தாலுமே சரி, எல்லாத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ண போறது நீங்க தான். நீங்க பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் பெற போறது நீங்க தான். நீங்க எப்போ அந்த தயார் நிலையில இருக்கிறீங்களோ, நீங்க எப்போ அது எல்லாமே உங்ககிட்ட கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு காந்தமாக இருக்கீங்களோ, இப்போ எப்படி ஒரு காந்தத்தை வச்சோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்துல ஒரு இரும்பு வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த இரும்பு காந்தத்தை நோக்கி ஓடி வருதோ, அத மாதிரி நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், ஒரு மனிதராக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், இல்லை நம்ம உணர முடியாத இப்போ இலக்கு நம்ம அடையிறோம் அப்படின்னும் போது அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அந்த அவார்டு ரிசீவ் பண்ணும்போது அந்த மகிழ்ச்சியை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அவார்டு என்னமோ நம்ம கையில இருக்கும், ஆனா அந்த மகிழ்ச்சியை நம்மளால உணர முடியும். ஸோ இந்த மாதிரி உணர்ச்சிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்றதுக்கு இந்த law of love தான் பேசிக்கான விஷயம். நினைக்கலாம், நான் இந்த பிரபஞ்சம், நான் என்ன மீறி ஏதோ ஒரு யூனிவர்ஸ் இருக்கு, அதெல்லாம் நம்பலங்க, எல்லாமே என்னுடைய முயற்சி தான் அப்படின்னாலுமே இந்த law of love தான் அங்க ஒர்க் ஆக போகுது. இல்லைங்க, நான் என்னையும் நம்பல, இந்த பிரபஞ்சத்தையும் நம்பல, ஏதோ என்ன மீறிய சக்தி இருக்கு, அது வந்து ஜீசஸ், அல்லா, பிள்ளையார், கிருஷ்ணர், இப்படி நான் எடுத்துக்க போறேன், ஸோ தெய்வங்களை தான் நான் நம்புறேன் அப்படின்னாலுமே எல்லா மதங்களுமே ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த law of love. இந்த காணொலியில law of love னா என்ன, அதுல இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான கோர் கான்செப்ட்ஸ் என்ன இருக்குது, அதை எப்படி ப்ராக்டிஸ் நம்ம லைஃப்ல நம்ம பண்றது, இதை யூஸ் பண்ணி எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது அப்படின்னு எல்லா விஷயங்களுமே நம்ம பார்க்க போகிறோம். இன்கேஸ் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ட்ரீம் இருக்கும். அதை அச்சீவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஏன்னா ஈர்ப்பு விதி பயிற்சிகள், law of attraction, law of assumption, அது கூடவே சேர்த்து ஹீலிங் டெக்னிக்கான ஹோ ஓப்பனப்போனோ, ஏஞ்சல் ப்ரேயர்ஸ், ஏஞ்சல்ன்றது எல்லா மதத்தை சார்ந்தவங்களுமே வழிபடலாம். ஸோ இந்த மாதிரி அற்புதமான டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது இன்னும் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்கள் லைஃப்பில் கொண்டுட்டு வர முடியும். இது எல்லாத்தையும் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரே இடத்துல லேர்ன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை இப்போவே கிளிக் பண்ணி magnetic Souls ஃபேமிலியில் நீங்களும் மெம்பர் ஆயிருங்க. உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கான நிறைய விஷயங்களை இங்கேருந்து நீங்கள் கற்றுக்க முடியும். Thank you so much for subscribing. Law of love, அன்பின் விதி அப்படின்னா என்ன? நான் விரும்பக்கூடிய பொருளையோ உணர்ச்சியையோ நபரையோ பணத்தையோ அன்பாலையும் கருணையாலையும் என் லைஃப்குள்ளே கொண்டுட்டு வர்றது தான் law of love. அன்போட அடுத்த நிலை தான் கருணை. இதெல்லாம் கேட்கும் பொழுது ஒரு சிலருக்கு தோணும், இது என்ன ஏதோ ஒரு ஆன்மீகம் சார்ந்த கருத்து மாதிரி இருக்கு அப்படின்னு. நோ, கண்டிப்பா உங்க லைஃப்ல எதை நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு நினைச்சாலும், இல்லை நீங்களே ஏதோ ஒரு மன அழுத்தத்திலையோ கவலையிலையோ இல்லை உங்க லைஃப்ல ஒரு முடிவெடுக்க முடியலன்னு நீங்க நினைக்கும் பொழுது, உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரணும்னு நீங்க நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விதி தான் law of love. Okay, law of லவ்வை வச்சு நம்ம என்ன விஷயங்களை மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும்? அஃப்கோர்ஸ் நம்ம சொன்ன மாதிரி எந்த வேணாலும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். உங்க மனதுல இந்த பிரபஞ்சத்து மேலேயும் உங்க மேலேயும் அன்பு நிறைஞ்சிருக்கும் பொழுது நீங்க விரும்பக்கூடிய பணம், தொழில், நல்ல ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு வேலை, நல்ல உறவுகள், குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, ஏதோ ஒரு அவார்ட்ஸ் ரிசீவ் பண்ணணும்னு நினைக்கிறது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி என்ன தேவையோ எல்லா தேவைகளுக்குமே law of love அப்படின்ற கான்செப்டை நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். law of love ல மொத்தம் இரண்டு படிநிலைகள் இருக்கு. இந்த இரண்டு படிநிலைகளையுமே சேர்த்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுதுதான் இந்த விதியை வச்சு நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம லைஃப்ல மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். First one self love, second one love with the universe. நம்ம நாமே நேசிக்கிறது, இந்த பிரபஞ்சத்தை நேசித்தல். இந்த இரண்டு விதிகளை வச்சு தான் இந்த law of love அப்படின்றது ஒர்க் ஆகுது. நம்ம மேனிஃபெஸ்டேஷனும் நடக்க போகுது. law of லவ்வினுடைய முதல் படி, ரொம்ப இம்பார்ட்டன்டான பவர்ஃபுல்லான ஸ்டெப் என்னன்னா செல்ஃப் love. செல்ஃப் லவ்னா என்ன? நீங்க எப்படி இருக்கீங்களோ ஆஸ் it is உங்களை அக்செப்ட் பண்ணுறது, சப்போர்ட் your self. நீங்க குண்டா இருக்கலாம், ஒல்லியாக இருக்கலாம், உங்களுடைய சருமம் எப்படி வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய கூந்தல் எப்படி வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய திறமைகள், உங்களுடைய பேச்சு, குரல் எது எப்படி இருந்தாலும் உங்களை நீங்களே எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். உங்களுடைய இலக்குக்கு, உங்களுடைய கனவுக்கு, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்களே வந்து உங்களை சப்போர்ட் பண்ணி ஒரு அரணாக உந்துதலாக இருக்கிறது தான் சுய அன்பு அப்படின்றது. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், நம்ம இந்த உலகத்துல ஒரு ஆன்மாவா நம்மளுடைய கர்மாவை கலைக்கிறதுக்காகவோ ஒரு சில பாடங்களை கற்றுக்கொள்வதற்காகவோ இந்த பயணத்துல வந்திருக்கோம். இந்த பயணத்துல என்னுடைய தலையாய கடமை என் பெற்றோரை நான் நல்லா பார்த்துக்கணும், நான் வேலை செய்யற இடத்துல வந்து நான் ஜென்யூனா இருக்கணும், என் வாழ்க்கையில நேர்மையாக இருக்கணும், என் வாழ்க்கை துணையை நல்லா பார்த்துக்கணும், என் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும், எப்பவுமே நேர்மையா இருக்கணும், கடவுளை பிரார்த்திக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் என்னுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இது எல்லாமே கடமைகள். ஆனா நம்மளுடைய முக்கியமான ரொம்ப தலையாய ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா உங்களை நீங்களே பார்த்து கொள்ளுதல். உங்களுடைய ஆன்மாவை, அந்த ஆன்மா வசிக்கக்கூடிய உடல் இருக்குல்ல, அந்த உடலை, மனம், புத்தி, இதை நீங்க பாத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல்லான ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த வேர்ல்டு அப்படின்னா உங்களை நீங்களே பாத்துக்கிறது தான். இந்த செல்ஃப் love என்ன நானே பாத்துக்கிறது அப்படின்றது எங்க மிஸ் ஆகுதோ அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில மற்ற விஷயங்களும் மிஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கும், இல்ல ரொம்ப லேட் ஆகும். ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை ஏத்துக்கணும். இதோட ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்களே ஒர்த்தா நினைக்கணும். இப்போ நீங்க ஒரு டென் க்ரோர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு நபரை விரும்புறீங்க, அவங்கள வந்து நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு job ஐ வந்து நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு நான் தகுதியானவன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க நம்பணும். ஐயோ டென் க்ரோர் நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேனே, அதை நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேன்? நம்ம நினைச்சிருவோம் நமக்கு டென் க்ரோர்ஸ் வேணும் அப்படின்னு. ஆனா அந்த பத்து கோடி எதற்காக வேணும், அதை நான் எப்படி வந்து அடுத்து இன்வெஸ்ட் பண்ணுவேன், அதை எப்படி நான் தக்க வச்சுப்பேன், அதை எப்படி நான் மல்டிபிள் பண்ணுவேன் அப்படின்ற ஐடியாஸ் நமக்கு இருக்காது. அதே மாதிரி ஒரு நல்ல job ல வந்து பிளேஸ்மெண்ட் வேணும்னு நமக்கு நினைப்போம். ஆனால் ஏதோ ஒரு கம்பெனி வந்து கேம்பஸ்ல வரும்பொழுது ஐயோ நான் அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியுமா, அது பெரிய கம்பெனி, அப்போ அது பெரிய கம்பெனினா நீங்க ரொம்ப சின்ன ஆளா, ஸோ அங்கே நீங்க உங்களுடைய ஒர்த்தை நீங்க எங்க வச்சிருக்கீங்க, நல்லா வைக்கலன்னு அர்த்தம். ஒருத்தவங்க நீங்க ஐடில வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கூகுள்ல பிளேஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை நம்ம ரொம்ப பெருசா கருதுறோம், நம்மளுடைய தகுதியை நம்ம ரொம்ப குறுக்கி வச்சிருக்கோம். அப்போ என்ன பண்ணணும், நம்மளை நாமே ரொம்ப தகுதியானவராக நினைக்கணும். அந்த தகுதி இல்லைன்ற பட்சத்துல இப்போ நீங்க கூகுள்ல வந்து பிளேஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதற்கு வந்து இன்னும் தகுதி தேவைன்னா அதை வளர்த்துக்கிட்டு நீங்க தகுதியானவனா மாறணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களை நீங்களே ஒர்த்தா நினைக்கிறது. ஒருத்தர் நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ண போகணும்னு நினைக்கிறீங்களா, அவருக்கு நான் ஒர்த்தானவர், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஈர்க்கிறதுக்கு நான் தகுதியானவன் அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் நம்ப. இரண்டாவது உங்களுடைய திறமைகளை, உங்களோட ஸ்கில்லை நீங்க ட்ரஸ்ட் பண்றது. சரி, நம்ம வேர்ல்டுல எத்தனையோ ரோஜா பூக்கள் இருக்கு, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும், ஒவ்வொரு விதமான சைஸ்ல இருக்கும், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமா அது இருக்கும். ஆனா ஒவ்வொரு ரோஜாக்குள்ளேயும் நல்ல நறுமணம் அப்படின்றது இருக்கத்தானே செய்யுது. அதே போல மனிதர்கள் நம்ம எல்லாமே ஒவ்வொரு விதமா இருப்போம். இப்போ ஒரு எயித் ஸ்டாண்டர்ட்ல ஒரு கிளாஸ் ரூம்ல செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குள்ளேயும் அந்த எயித் ஸ்டாண்டர்ட் சிலபஸ் அவங்க படிக்கிறாங்க. ஆனால் ஒருத்த ஒருத்தவங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கலாம். ஒரு பொண்ணு நல்லா பாடலாம், ஒரு பையன் நல்லா ஸ்போர்ட்ஸில் பெர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு பொண்ணு ஒருத்தவங்க சொல்கிறத நல்லா கவனிக்கக்கூடிய திறமை இருக்கலாம், ஒரு பையனுக்கு நல்லா பேசக்கூடிய திறமைகள் இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு திறமை கண்டிப்பாக ஒழிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த திறமையை நீங்கள் நம்பணும். அதை எப்படி நம்ம லைஃப்பில் வந்து மேம்பாடு அடைய செய்கிறது, அதை வச்சு நம்ம இலக்கை எப்படி நம்ம வந்து நிர்ணயிக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த திறமை அப்படின்னும் போது கன்ஃபியூஷன் வரலாம். என்னோட இலக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். சரி, ஒரு செட் ஆஃப் டைமில் வந்து மெடிசன் ஃபீல்டு வந்து நல்லா பூமாக இருக்கும், அடுத்து வந்து IT field வரும். ஸோ இந் இந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா ஏஐஸ்லாம் வந்து நிறைய வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்கில் நமக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு சில விஷயங்களை நம்மளால் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ லேர்ன் எந்தெந்த இடத்துலலாம் ஸ்கில்லை நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியுமோ அந்த இடங்கள்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஸ்கில்லை என்னால் வளர்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்கள் வந்து வச்சிருக்கிறது தான் செகண்ட் ஸ்டெப். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கேர் your self. உங்களுடைய உடலை, உங்களுடைய அழகு, உங்களுடைய மனம், புத்தி, இது எல்லாத்தையுமே பாதுகாப்பாக கேர் பண்ணி பார்த்துக்கிறது தான் மூன்றாவது ஸ்டெப். நீங்கள் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், நிறைய தண்ணி குடிக்கிறது, நல்ல காய்கறிகள், பழங்கள், நல்ல ஆகாரங்கள், சத்தான உணவுகள், இது எல்லாமே எடுத்துக்கிறது, உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, உடற்பயிற்சிகள் மேற்கொள்றது, அது ஒரு சின்ன நடைப்பயிற்சியாக இருக்கலாம், இல்லை யோகா பண்றது, ஜூம்பா பண்றது, ஒர்க் அவுட்ஸ் பண்றதுன்னு உங்களுடைய உடல் மேல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு அக்கறை வேணும். அடுத்தது அழகு. நம்மளுடைய அழகு அப்படின்னு வரும்பொழுது ஏதாவது ஒரு சின்ன ஸ்கின் கேர் நீங்கள் பண்ணிக்கிறது, உங்களுக்கு நீங்களே ஹேர் கேர் பண்ணிக்கிறது. அதுக்கடுத்து மைண்ட், உங்களுடைய மனதை வந்து ரொம்ப நிம்மதியாக, பீஸ்ஃபுல்லாக, ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்காக தியான பயிற்சிகள் பண்ணுறது, நெகட்டிவான விஷயங்கள் லைக் மீடியாஸ், நெகட்டிவான ஃப்ரெண்ட்ஷிப், அப்புறம் காசிப்ஸ் பண்ணுறது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, அடுத்தவங்களை வந்து சபிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வெளியே வந்து உங்களுடைய மைண்டை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ஹாப்பியாக பார்த்துக்கிறது, இது எல்லாமே உங்களை நீங்களே கேர் பண்ணிக்கிறதுக்குள்ளே வரப்போகுது. நம்ம ஏன் நம்ம ஹெல்த்தை, நம்ம மைண்டை எல்லாமே நல்லா பார்த்துக்கணும்? இதுக்கும் மணி மேனிஃபெஸ்டேஷனுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது, இதுக்கும் ஜாப்புக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, நான் எப்போ என்னை நானே பார்த்துக்கிறேனோ, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேனோ, அப்போ என் மனசு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ என்னால் இதை மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நம்ம எப்போ வந்து நம்ம ஸ்கின் கேர், ஹேர் கேர் இதெல்லாம் பண்ணும் பொழுது இன்டெரக்டாக நம்மளுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகமாகுது. இந்த தன்னம்பிக்கையே ஒரு பணம் ஈட்டுறதுக்காகவும் சரி, வேலை வாய்ப்பில் நம்ம வந்து ஒரு நல்ல வேலையை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ண போகுது. நான்காவது, உங்களுக்கு நீங்களே உண்மையாக இருத்தல். உங்களுக்கு நீங்களே உண்மையாக இருத்தல் அப்படின்னா என்ன? ஏதோ ஒரு கம்பெனிக்கு போகிறேன், நான் ஒர்க் பண்ணுறேன், இல்லை ஸ்கூல் போகிறேன், படிக்கிறேன் அப்படின்னா அந்த ஸ்கூலில் சொல்லக்கூடிய சில விஷயங்கள், ரெகுலராக நான் ஸ்கூலுக்கு வரணும், உனக்கு அட்டண்டன்ஸ் வேணும், இல்லை நீ job போகிறேன்னா ரெகுலராக வரணும், நீ அங்கே சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் இருக்குல்ல. அதே போல் உங்களுக்கு நீங்களே உண்மையாக இருத்தல் அப்படின்னா நம்ம மேலே சொல்கிறோம், இல்லை இதுக்கு அடுத்து சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, உங்களை நீங்களே ட்ரஸ்ட் பண்ணுங்க, உங்கள் அழகை மேம்படுத்துங்க, உங்கள் திறமையை நம்புங்க, உங்களை நீங்களே ஒத்தா நினைங்க. இது எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணுறது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வாழ்றது அப்படின்னா மற்றவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இஷ்டப்பட்டமான வாழ்க்கையை உங்களுக்கு உண்மையாக இருக்கிறது. லைஃப்ல எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு யாருக்கிட்டையுமே உண்மையா இல்லாம அப்பா அம்மாவை ஏமாத்துறது, ஆஹ் பார்ட்னரை ஏமாத்துறது, தொழில் செய்யற இடத்துல ஏமாத்துறது, இந்த மாதிரி உங்களை நீங்களும் ஏமாற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா லைஃப்ல எதுவுமே நடக்காது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் எந்த அளவுக்கு கிடைச்சிச்சோ அதை விட ஃபாஸ்டா உங்க கையை விட்டு போகிறதையும் உங்களால கண்டிப்பா உணர முடியும். ஃபிஃப்த் ஒன், உங்களுடைய கோலுக்கு நீங்க வேல்யூ கொடுக்கறது. நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல அது பெற்றோரை சார்ந்து லைஃப் பார்ட்னரை சார்ந்து நம்ம நிர்ணயிக்கிறோம் அப்படின்னாலுமே அந்த கோலுக்கு நம்ம உண்மையா ஜென்யூனா இருக்கிறது, நம்ம லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அதுல ஃபோக்கஸ் பண்றது. எல்லாருக்குமே வாழ்க்கையில பணம் வேணும், நல்ல உறவு வேணும், எல்லாமே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய இலக்குகள். நீங்க எப்போ உங்க மேல அன்பா இருக்கிறீங்க, உங்க லைஃப்பை நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க, உங்க இலக்குல கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ ஆட்டோமேட்டிக்கா நிறைய விஷயங்கள் உங்க லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆகிறத கண்டிப்பா பார்க்க முடியும். சி நம்மளுடைய கிளைண்ட்ஸ்லேயே நான் நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன். ரிலேஷன்ஷிப்க்கு தான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுடைய கெரியருக்காக, உங்களுடைய பிஸ்னஸ்க்காக நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி உங்க ஹெல்த்தை நீங்க பார்த்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து உங்களுடைய இலக்குகளுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. பிஸ்னஸ் பத்தி ஏதோ லேர்ன் பண்ணுங்க, money இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி ஏதோ ஒன்று லேர்ன் பண்ணுங்க, உங்களுடைய ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு மேனிஃபெஸ்டேஷன் ஆனது நிறைய சக்ஸஸ் ஸ்டோரியில நடந்த ஒரு விஷயம். உங்க கோலுக்கு நீங்க வேல்யூ பண்றது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். சி இதெல்லாம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை ஃபேமிலி சர்க்கிள்லையோ உங்களுடைய நெய்பர்ஸில் உங்களுடைய ஆஃபீஸில் ஏதோ ஒரு இடத்துல சக்ஸஸாக இருப்பாங்க, ரொம்ப லக்கி சாமாக அவங்க இருக்காங்க. ஸோ அவன் என்ன செஞ்சாலும் நடந்துருதுப்பா, அவன் பாரு எஃபர்ட்டே போடலை, அவனுக்கு நடக்குதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்கல்ல. ஸோ அவங்க எல்லாத்தையுமே கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இந்த செல்ஃப் love அப்படின்றத அவங்க நல்லாவே கையில் பிடிச்சு வச்சுட்டு இருப்பாங்க. இல்லை உங்களுடைய ரோல் மாடல் நல்ல ஒரு பெரிய செலிபிரிட்டின்னு நீங்கள் நினைக்கிறவங்கள பாருங்களேன், கண்டிப்பாக இந்த செல்ஃப் லவ்வோட பர்சன்டேஜ் அவங்க லைஃப்பில் அதிகமாக அவங்க ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா கூர்ந்து கவனிங்க. இந்த செல்ஃப் லவ்ல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுடைய லைஃப்ல மிராக்கிள்ஸும் மேஜிக்ஸும் நடக்கிறத நீங்களே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக செல்ஃப் love தான் ரொம்ப முக்கியம். உங்களை நீங்களே ரொம்ப நேசிப்பீங்க இனிமேல் அப்படின்னாலோ, இல்லை நான் சொல்கிற பாயிண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக உண்மைதான் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கனாலோ கீழே கமெண்ட்ஸில் இப்போவே I love my self அப்படின்ற ஒரு அன்பை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஐ ஆம் பியூட்டிஃபுல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நான் ரொம்ப ஸ்கில்லான பர்சன் அப்படின்னு டைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க.
இந்த செல்ஃப் லவ்வை பூஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஈர்ப்பு விதி பயிற்சிகள் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, first one Hooponopono, water manifestation, mirror manifestation. இதை பற்றி நான் கிளியராக நம்மளுடைய சேனலில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன். தயவு செஞ்சு அது எல்லாத்தையும் போய் பார்த்து கிளியராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த mirror manifestation, water manifestation, Hooponopono ரெகுலராக பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுடைய லைஃப்பில் செல்ஃப் love அதிகமாகும். இது கூடவே சேர்த்து உங்களை நீங்களே ட்ரஸ்ட் பண்ணுறது, உங்களை நீங்களே கேர் பண்ணிக்கிறத, நல்ல ஃபுட் எடுத்துக்கிறத, ஒர்க் அவுட் பண்ணுறது, உங்களுடைய இலக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத, இது எல்லாமே பண்ணும்போது செல்ஃப் love அதிகமாகும். ஸோ நிறைய மிராக்கிள்ஸையும் மேஜிக்ஸையும் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். இந்த இடத்துல நிறைய பேருக்கு குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். சில இடங்கள்ல செல்ஃப் love அப்படின்றத நம்ம என்ன நினச்சிப்போம்னா ஒரு கில்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணிப்போம். நான் என்ன மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த சமூகம் நான் ஒரு சுயநலவாதின்னு நினச்சிருமோ அப்படின்னு நினச்சிட்டு நமக்கே டைம் இருக்காது, நம்ம ஹெல்த்தே நல்லா இருக்காது, நமக்கே பணம் இருக்காது. ஆனால் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நம்ம லைஃப்பை நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டு இருப்போம். நம்ம மேலே நம்ம love வச்சிருக்கிறது செல்ஃப் love அப்படின்றது நான் என்னையும் பார்த்துப்பேன், மற்றவங்களோட நலன்லையும் எனக்கு அக்கறை இருக்குது அப்படின்றது அர்த்தம். இதே சுயநலவாதி அப்படின்னா நான் நல்லா இருப்பேன், நான் மட்டும் நல்லா இருப்பேன், அதுக்காக யாரை பற்றியும் நான் ஒரி பண்ணிக்க மாட்டேன், மற்றவங்க நல்லா இருந்தா என்ன நல்லாட்டி என்ன, எனக்கு நான் நல்லா இருந்தா போதும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து சுயநலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்கள் எந்த இடத்துல நோ சொல்லணும், உங்கள் மைண்டுக்கு நீங்கள் எப்போ ரெஸ்ட் கொடுக்கணும், உங்கள் பாடிக்கு எப்போ ரெஸ்ட் கொடுக்கணும், ஏதாவது ஒரு டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், உங்களோட கனவு என்ன, இந்த காலகட்டத்தில் நம்மளோட எய்ம் எப்படி செட் பண்ணணும், மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு பவுண்டரியை வந்து செட் பண்ண தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுவே செல்ஃப் லவ்வுக்கு கீழே வந்துடும். law of லவ்வினுடைய second step love the universe. இந்த பிரபஞ்சத்தையே நேசிக்கிறது. நம்ம எல்லாரும் ஒன்று பிரபஞ்சத்தை நம்புவோம், இல்லை ஏதோ ஒரு கடவுள் நம்மளுக்கு மேலே இருக்காரு, அது ஜீசஸ், அல்லா, கிருஷ்ணா அப்படி இருக்காங்கன்னு நம்புவோம், இல்லை என்ன மீறி ஏதோ ஒரு சக்தி இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்போ அந்த சக்தியை நம்ம நேசிக்கிறது தான் இந்த love the universe. அது கூடவே நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க இருக்காங்க, அது உங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், பேபியாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பிரதர் சிஸ்டர் யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க உங்களுக்கு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த கிஃப்டை அவங்களே கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க அவங்க கையால். அப்போ நீங்கள் அதை எப்படி வச்சுப்பீங்க? நம்ம எல்லாரும் ரொம்ப பார்த்து பார்த்து அந்த கிஃப்டை வச்சுப்போம் இல்லையா? நமக்கு பிடிச்சவங்க, நம்ம நேசிக்கிற ஒருத்தவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்டை. அப்ப இந்த யூனிவர்ஸை நான் நேசிக்கிறேன். அப்போ இந்த பிரபஞ்சத்தால் படைக்கப்பட்ட இந்த இயற்கை, செடி, கொடி, மரம், பூ, விலங்கு, பழம், பறவை, காற்று, மழை, வெயில், இது எல்லாமே பிரபஞ்சத்தால படைக்கப்பட்ட விஷயங்கள். அப்போ அது எல்லாத்தையும் நம்ம நேசிக்க கத்துக்கணும்.
நீங்க அதிகமான வெயில்ல இருந்தாலும் சரி, மழையில இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம நேசிக்க கத்துக்கணும். அதற்கு thank பண்றதுக்கு கத்துக்கணும். அதே மாதிரி பொருட்கள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள், அது பைக்காக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம், உங்களுடைய பேனாவாக இருக்கலாம், நோட்டு புத்தகமாக இருக்கலாம், எல்லாத்து மேலேயும் நீங்க அன்பு செலுத்தணும். ஏன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணி தானே நம்ம லைஃப் வந்து நம்ம லீட் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமா மனிதர்கள், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள், நம்மளை ஏமாற்றியவங்க, நம்மளை முதுகுல குத்துனவங்க, நம்மளை கீழே நம்ம லைஃப்ல கீழே தள்ளி நம்மளை விட்டவங்க, அவங்கள ரொம்ப நம்பியிருப்போம். நம்ம உயரத்துல நம்ம ஏறிட்டு இருப்போம் நம்ம வாழ்க்கையில. ஆனா அவங்க நம்ம கையை பிடிச்சி நம்ம கூடவே இருந்து ஆனா கீழே நம்மளை இழுத்து விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி துரோகிகளை கூட நம்ம நேசிக்க கத்துக்கணும். இதுக்கு யூஸ் ஆகக்கூடிய பவர்ஃபுல்லான டெக்னிக் Hooponopono டெக்னிக். எந்த அளவுக்கு நமக்கு துரோகம் பண்ணவங்களையும் நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்களையும் நம்ம மன்னிச்சு விடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மென்மேலும் நம்ம லைஃப்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், மென்மேலும் நம்ம வாழ்க்கையை உயர்த்திக்கிற முடியும். நம்மளை யாரோ காயப்படுத்திட்டாங்க, பயங்கர ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது அந்த மனிதரோட இயல்பாக இருக்கலாம். நம்மளோட இயல்பு அதற்காக கோவப்படுறது, நீ அவங்கள சபிக்கிறது, அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி இயல்பாக நம்ம இருந்தோம்னா நம்ம லைஃப்ல நம்ம முன்னேற மாட்டோம். நம்ம அதுக்கு பதிலா செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் love. அப்போ நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல உங்களோட எனிமீஸ் யார், உங்களை யாராவது காயப்படுத்திட்டாங்க, அது இன்னும் உங்க மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல இப்பவே டைப் பண்ணுங்க, ஐ செலக்ட் love. அதே மாதிரி உங்களை யாரை காயப்படுத்தினாங்களோ அவங்கள நீங்க மன்னிச்சதாகவும் கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து எக்ஸ் அப்படின்ற ஒரு பர்சன் உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னா I forgive mister X, நான் எக்ஸை மன்னிச்சிட்டேன் அப்படின்னா அவர் பேரை போட்டு கீழே டைப் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. இரண்டாவது, ஆஹ் நான் வந்து உங்களை வந்து ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்க என்ன பழி வாங்குறீங்க, ஏதோ ஒரு எனக்கு துரோகத்தை நீங்க மறுபடியும் இழைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த தண்டனை எனக்கு குறைவானதாக இருக்கும். ஆனா இதே நீங்க கடவுள்கிட்ட விட்டுட்டீங்க, அந்த பொண்ணு எனக்கு ஹர்ட் பண்ணிட்டா, எனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்ட்டுன்னு கடவுள் கொடுக்கக்கூடிய தண்டனை மிகப்பெரியதாக இருக்கும். ஸோ நீங்க love அப்படின்ற ஒன்றை செலக்ட் பண்ணிட்டு இன்கேஸ் அதுலேயும் உங்களால முடியல அப்படின்னா, கடவுளே இதுல இருந்து என்னால வெளிவர முடியல, இந்த துரோகத்துல இருந்து என்னால வெளிவர முடியல, இதை நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கடவுளை நம்பி அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. மூன்றாவது விஷயம், இது கர்மாவாக கூட இருக்கலாம். பாஸ்ட் லைஃப்ல, கடந்த காலத்துல நான் போன ஜென்மத்துல என்ன செஞ்சேன் அப்படின்றது எனக்கு தெரியாது, நீங்க என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம செஞ்ச விஷயங்கள்னால கூட இந்த மாதிரி கசப்பான விஷயங்களை நம்ம அனுபவிக்கலாம். ஸோ இது கர்மா அப்படின்னு நினைச்சு ஃப்ரீயா எடுத்துட்டு உங்க லைஃப்பை மூவ் பண்றதுக்கு பாருங்க. நான்காவது முக்கியமான விஷயம், நம்மள ஒருத்தவங்க ஏமாத்துறாங்க, காயப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அது நம்மளுடைய சோல் கான்ட்ராக்ட். ஆமா, நம்ம இந்த பூமிக்கு ஒரு உயிரோட ஒரு மனிதனா வர்றதுக்கு முன்னாடி சோலா இருக்கக்கூடிய பட்சத்திலேயே நான் இந்த பூமியில இவர் கையால் அடி வாங்கிக்கிறேன், இவர் என்னைய ஏமாத்தட்டும், இவர் எனக்கு அன்பு காட்டட்டும், இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணி தான் வரோம். நம்ம சொல்றோம்ல தலையெழுத்து அப்படின்னு, அதை தான் வெஸ்டர்ன் கண்ட்ரி சைட்ல சோல் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம சோல் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே இவர்களால இந்த லெசனை நான் கத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம கையொப்பமிட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு எப்பெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வருதோ அப்ப கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ஏதோ ஒரு விஷயத்த புரிய வைக்கிறதுக்காக இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதன் மூலமா நான் கத்துக்கிற வேண்டிய விஷயம் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, அந்த இடத்துல அவேர்னஸ் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சுற்றி நடக்கக்கூடிய ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் நமக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். நம்மளை காயப்படுத்தினவங்க, துன்பப்படுத்தினவங்களையும் நம்ம நேசிக்கும் பொழுது, மன்னிக்கும் பொழுது அங்க இன்டைரக்டா வெளிப்படுறது செல்ஃப் love தான். எப்படின்னா, நம்மளை யாரோ காயப்படுத்துறாங்க, அடிச்சுட்டாங்க, கத்தியை வச்சு குத்திட்டாங்கன்னே கூட வச்சுக்கலாம். ஆனா அதை நினைச்சு நினைச்சு நான் என்னையே தான் ஹர்ட் பண்ணிக்கிறேன். அந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு, அவங்க நம்மளை சீட் பண்ணிட்டாங்க, பணம் அளவுலையோ மனதளவுலையோ ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை வந்து அவங்க ஏமாத்திட்டாங்கன்னா அந்த இன்சிடென்ட் நடந்து முடிச்சிருச்சு. அதுல இருந்து நான் என்ன லேர்ன் பண்ணிக்கணும், இனிமேல் நான் எப்படி இருக்கணும்னு லெசனை நம்ம நோட் பண்ணிட்டு மூவ் பண்ணி போயிடணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணை என்னை ஏமாத்திட்டா, அந்த பையனை ஏமாத்திட்டான்னு நம்ம உழுக்க இருக்க இருக்க நம்ம உடல், நம்ம மனம், நம்ம நேரம் எல்லாத்தையுமே நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சுய அன்பு இருக்கக்கூடிய யாரும் இந்த தவறை கண்டிப்பா பண்ணாதீங்க. உங்க லைஃப் மேல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ நீங்க கண்டிப்பா பண்ண வேண்டிய பயிற்சி ஹோ ஓப்பனோபோனோ. யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்கள மன்னிக்க முடியல அப்படின்னா அவங்கள love பண்ண ஆரம்பிங்க. I love you so much, என் லைஃப்ல ஒரு லெசனை நீ கற்றுக் கொடுத்துருக்க, என்னோட கர்மா குறையறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணியிருக்க, thank you so much, நான் உன்னை மனதார மன்னிக்கிறேன், I love you so மச்னு இந்த ஹோ ஓப்பனோபோனோ ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் சொல்கிறது மூலமாக இதுலேருந்து கண்டிப்பாக உங்களால் வெளிவர முடியும். ஸ்டார்டிங்கில் நீங்கள் சொல்லும் பொழுது அவன் எனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணான் தெரியுமா மேம், என்னோட சொத்தவே எழுதி வாங்கிட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம மனதார இதை சொல்ல சொல்ல உங்களுக்கே புரிதல் ஏற்படும். இந்த கர்மாவிலேருந்து வெளிவர்றதுக்கு இந்த பர்சன் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய லைஃப் லெசனை எனக்கு இந்த பர்சன் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஸோ அவங்களுக்கு நான் thank பண்ணுறேன், இதுவும் பிரபஞ்சத்தில் ஒரு ஆன்மா, அதை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு அன்பை மட்டுமே நீங்கள் வெளிப்படுத்துங்க. இந்த உலகத்துல யார் மேலேயுமே கோபத்தையோ வன்மத்தையோ எரிச்சலையோ காட்டுறதுக்கு நமக்கு சுத்தமா உரிமை கிடையாது. அன்பு செலுத்துறதுக்கு மட்டும்தான் நமக்கு உரிமை இருக்கு. உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்களுடைய குழந்தைகள் கிட்ட, உங்களுடைய பார்ட்னர் கிட்ட கண்டிப்பா அன்பு செலுத்துங்க. அவங்களுக்காக நேரம் ஒதுக்குங்க. இந்த பிரபஞ்சத்தை நேசிங்க. நீங்க பணம் உங்களுக்கு ஒரு டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா அந்த பணம் மூலமா தான் ஒரு பழம் வாங்குறீங்க, காய்கறி வாங்குறீங்கன்னா அந்த பணத்து மேல அன்பு செலுத்துங்க, நேசிக்க கத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் மேலையும் இந்த இயற்கை மேலையும் உங்க மேலையும் நீங்க அன்பு செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நினைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ஆகுறதையும் உங்க லைஃப்ல நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கிறதையும் கண்டிப்பா உங்களால பார்க்க முடியும். உங்களால என்ன செய்ய முடியுமோ இந்த பிரபஞ்சத்துக்கு அதை கண்டிப்பா செய்ய தவறிடாதீங்க. ஏதாவது உங்களால மரம் நட்டு வளர்க்க முடியும் அப்படின்னா அதை நீங்க பண்ணுங்க. யாருக்காவது உணவளிக்க முடியும் அப்படின்னா அதை ட்ரை பண்ணி பாருங்க. யாருக்காவது ஒரு விஷயத்த கத்துக் கொடுக்க முடியும் ஃப்ரீயா அப்படின்னா அவங்களோட எஜுகேஷனுக்கு சப்போர்ட் பண்றது. இந்த மாதிரி யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றது மூலமா உங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான செல்வ செழிப்புகளையும் ஐஸ்வர்யங்களையும் அபண்டன்ஸையும் நீங்க கண்டிப்பா ஈர்க்க முடியும். இதை என்னோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேலரி வந்த உடனே ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்கு வந்து ஃபுட் டொனேட் பண்றது, தீபாவளி கிறிஸ்மஸ் அப்போ பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி தர்றது, ஏதாவது ஃபுட் கொடுக்கறது, எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்றதுன்னு நிறைய சப்போர்ட்ஸை நம்மளோட கிளைண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அதெல்லாம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில பயன்பெறுங்க.
இந்த பிரபஞ்சத்தை நோக்கி நீங்க எந்த அளவுக்கு அன்பு செலுத்துறீங்களோ உங்களுடைய வைப்ரேஷன் அதிகமாகுது. இந்த சார்ட்ல இருக்க மாதிரி உங்களுடைய ஃப்ரீக்வன்சி எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு மேனிஃபெஸ்டேஷனோட பவர் உங்களுக்கு கிடைக்க போகுது. அன்பு அப்படின்றதோட ஃப்ரீக்வன்சி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அன்பை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வைப்ரேஷன் அதிகமாகுது, மேனிஃபெஸ்டேஷன் ஃபாஸ்ட்டாக நடக்க போகுது. முக்கியமாக நீங்கள் ரிலேஷன்ஷிப் ரீயூனியனுக்குலாம் ட்ரை பண்ணீங்கன்னா எப்போவுமே உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட அன்பு காட்ட மறந்துடாதீங்க. அதே போல் நம்ம லைஃப்பில் நம்ம எல்லாரும் பண்ணிட்டு இருக்க மிஸ்டேக்ஸ் என்னன்னா இந்த love பர்சன்டேஜை மாற்றி அமைச்சுக்கிறது. பொதுவாக இந்த love பர்சன்டேஜ் எப்படி இருக்கணும் அப்படின்னா நமக்கு நாமே கொடுத்துக்கிறக்கூடிய love, இந்த யூனிவர்ஸை love பண்ணுறது எல்லாமே ஐம்பது சதவீதம் இருக்கணும். நம்ம மற்றவங்க கிட்ட கொடுக்கக்கூடிய love இருபது சதவீதமாக இருக்கணும். இருபது சதவீதம் கருணை உள்ளம் கொண்டவங்களாக இருக்கணும். பத்து சதவீத love மட்டும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணா போதும். ஆனா நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்ல நூறு சதவீத அன்பை ஒருத்தவங்க மேல திணிச்சிருவோம். ஒரே ஒரு பர்சன் மேல. நம்மளை சுற்றி இருக்க மற்றவங்களை பத்தி நம்ம கண்டுக்கவே மாட்டோம், நம்மளையும் கண்டுக்கவே மாட்டோம். ஆனா அந்த சைடு இருந்து வரக்கூடிய love ஜீரோ பெர்சன்டேஜா இருக்கும். இல்ல நம்ம யார்கிட்டயுமே அன்பு கொடுக்க மாட்டோம், ஆனா மற்ற ஒரு பர்சன் கிட்ட இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் love வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பர்சன்டேஜ் அளவை நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னாலும் நீங்க நிறைய விஷயங்களை மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். முக்கியமா உறவு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய லைஃப்ல நிறைய அற்புதங்கள் நடக்கிறத உங்களால பார்க்க முடியும்.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க லைஃப்லையும் ஒரு பெரிய வெளிச்சத்தை நம்ம கொண்டுட்டு வருவோம். Thank you so much இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு. Happy manifestation, spread positive vibes.